வணக்கம் பிரியமான நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சியால் ஏற்படும் விளைவுகள் பற்றி விரிவாக பேசப்போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் சனி தனுசு ராசியில் நான்காவது இல்லத்தில் நுழையப் போகிறார். மேலும் சனி பார்வை ஒன்று, ஆறு மற்றும் பத்தாவது இல்லங்களிலும் படிக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். தனுசு ராசி நண்பர்கள் பொறுமையானவர்கள், நேர்மையானவர்கள் மற்றும் தைரியமானவர்கள். இந்த குணங்கள் சனி பெயர்ச்சியின் போது உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இப்போது இந்த சனி பெயர்ச்சியின் விளைவுகளை குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற தலைப்புகளில் பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, சனி நான்காவது இல்லத்தில் நுழைவதால் குடும்ப வாழ்க்கையில் சில சவால்கள் வரலாம். குடும்ப உறவுகளில் பதட்டம் அல்லது புரிதல் இல்லாத நிலை ஏற்படலாம். ஆனால் இது ஒரு பாடம் கற்றுத்தரும் காலம். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசி அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சனியின் தாக்கம் உங்களை குடும்ப பொறுப்புகளை அதிகம் ஏற்க வைக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தை மையமாக வைத்து செயல்படுங்கள். குடும்பத்தின் ஆதரவே உங்கள் பலமாக இருக்கும். தொழில் மற்றும் வேலைத்துறையில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு கடினமான சவால்களை தரும். ஆனால் இது உங்கள் திறமைகளை மேம்படுத்தும் நேரமாகும். சனி பத்தாவது இல்லத்தில் பார்வை படிப்பதால் தொழிலில் புதிய பொறுப்புகள் வரலாம். இது உங்கள் கடின உழைப்பை தேவைப்படுத்தும். நீங்கள் பொறுமையாகவும் திட்டமிட்டும் செயல்பட்டால் நல்ல வெற்றியை அடைய முடியும். வேலை மாற்றம் பற்றி யோசிக்கலாம். ஆனால் எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காதீர்கள். சனி உங்கள் உழைப்புக்கு நிச்சயம் பலன் தரும். நிதித்துறையில் சனி பெயர்ச்சி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். முதலீடுகள் செய்யும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவு எடுக்கவும். சனியின் தாக்கம் காரணமாக பண பரிமாற்றங்களில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் இது ஒரு தற்காலிக சிக்கல் மட்டுமே. நிதி நிர்வாகத்தில் கவனம் செலுத்தினால் நீண்ட காலத்திற்கு நிதி ஸ்திரத்தன்மை கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் வரலாம். சனி ஆறாவது இல்லத்தில் பார்வை படிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை தவிர்த்து உடல் உழைப்பு மற்றும் யோகா போன்றவற்றை பின்பற்றுங்கள். சிறிய உடல் பிரச்சினைகளையும் புறக்கணிக்காதீர்கள். ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை முறையை பின்பற்றினால் சனியின் தாக்கத்தை சமாளிக்க முடியும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு சில பொறுப்புகளை தரும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து திட்டமிட இது சரியான நேரம். அவர்களின் திறமைகளை வளர்த்தெடுப்பதில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தின் ஆதரவு குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை தரும்.
பயணம் தொடர்பாக சனி பெயர்ச்சி கலக்கத்தை ஏற்படுத்தலாம். திடீர் பயணங்கள் அல்லது திட்டமிடாத பயணங்கள் ஏற்படலாம். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். பயணத்தின் போது சிறிய தாமதங்கள் அல்லது சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் இது உங்கள் அனுபவத்தை மேம்படுத்தும். பயணத்தின் போது பொறுமையாக இருங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலகட்டத்தில் சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த மாற்றங்கள் சில சவால்களை தரலாம். ஆனால் இது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒரு வாய்ப்பாகும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் போன்ற அனைத்து துறைகளிலும் கவனம் செலுத்துங்கள். சனியின் பாடங்களை ஏற்று பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி உங்கள் கையில் இருக்கும். இந்த காலகட்டத்தை உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஒரு வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.